அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மாசி மாதத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சூரியன் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் போது மாசி மாதம் என்றும் நாம் அழைக்கிறோம். இந்த ராசியானது சனிக்கு ஆட்சி விடும், சூரியனுக்கு பகைவிடமாகும். பஞ்ச தத்துவங்களின் காற்றை குறிக்கும் ராசியாகும். ஜாதக பலன்களை அறிய விதி, மதி, கதி என்ற மூன்று ஸ்தானங்களை பார்ப்பார்கள். விதி என்றால் நான் பிறந்த லக்குணம், மதி என்றால் நான் பிறந்த ராசி, கதி என்றால் சூரியன். இதுதான் ஒரு ராசியில் வந்து அமையும். கருத்தில் கொள்ளுங்க. குணநலன்கள் பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு விருப்பு வெறுப்புகள் உண்டு. உறவினர்களிடத்திலும் நண்பர்கள் ஒரு சில இடத்தில்தான் இவர்கள் நெருங்கி பழகுவர். இவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள். எதை செய்தாலும் எதை சொன்னாலும் தாங்கிக் கொள்வார்கள் இவர்கள். கருத்தில் கொள்ளுங்க. மற்றவர்களின் மனதை படிக்கக்கூடிய திறமை மிக்கவர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து வெற்றி காண்பவர்கள். விரக்தி மனோபாவமும் தியாக உணர்ச்சியும் இவர்களிடையே இயற்கையாகவே இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. புரட்சிகரமான செயல்களையும் தீர்மானங்களுக்கும் இவர்கள் ஆதாரமாக விளங்கக்கூடியவர்கள். உயர்ந்த அந்தஸ்து, சேவை, தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள். வாய்ப்பிருந்தும், அதாவது அதுபோல் வாய்ப்புகள் வந்தும் அதை சில பேர் புறக்கணித்து விடுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இவர்களுடைய திட்டங்களும் செயல்களும் தடை விதிக்க எவராலும் இயலாது. மற்றவர்களால் எளிதில் செய்ய முடியாத செயல்களை சாதுத்தியமாக சாதித்து காட்டுவார்கள். மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் முன்கோபக்காரர்கள். இவர்கள் மன உறுதி உள்ளவர்கள். ஆதலால் மனதை ஒருநிலைப்படுத்தும் ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கும். இவர்களிடம் யாராவது உண்மையை மறைத்தால் அதை அறிந்து கொள்ளும் வல்லமை உடையவர்கள். குறிக்கோளுடன் செயல்படுவதில் வல்லவர்கள். சில சமயம் மனதில் சில சந்தேக எண்ணங்கள், சஞ்சலங்கள் தோன்றினாலும் அதிலிருந்து விடுபட்டு தைரியமாக காரியம் சாதிப்பதில் கண்ணாக இருப்பார்கள். எந்த வேலையில் செய்தால் பலன் கிடைக்கும் என்பதை அறிந்து திட்டமிட்டு காரியம் செய்யக்கூடியவர்கள்.
கல்வி அறிவு சிறப்பாக இவங்ககிட்ட இருக்கும். மனதில் இவங்க எந்த கல்வியை கற்றாலும் மனதில் பதிய வைத்து தக்க தருணத்தில் பயன்படுத்தி கல்வியில் வெற்றி பெறுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் காதல் திருமணத்தில் ஆர்வம் உள்ளவர்கள். புகுந்த வீட்டில் இவர்கள் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். இவர்கள் அனைவரிடமும் சகஜமாக பழகும் தன்மை கொண்டவர்கள். எனவே ஏராளமான நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்களை நேசிப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இவர்களுக்கு பெரிய பதவிகள், தலைமை பொறுப்புகள் தானாக வந்தடையும். சுக்கிரன் இவர்களுக்கு யோகமாக அமைந்துவிட்டால் லட்சுமி யோகம் உண்டு. புதன் செவ்வாய் சாதகமாக இருக்க பிறந்தவர்கள் பாக்கியசாலிகள் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு சுபபோக பாக்கியங்களுடன் இவங்கள் வாழ்க்கை வாழ்வார்கள். இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளிடம் புத்திசாலித்தனம், ஆரோக்கியம் உண்டு. கல்வியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள், மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் வெங்கடாசலபதியும் பத்திரகாளியும் வணங்கி வந்தால் இவர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் விலகி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.